கேக்குதுல்ல? பேசுறது கேக்குதுல்ல? விக்ரமா விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் இன்றைக்கு இந்த காலை பகுதிக்கு வருகை தந்து பொதுமக்கள் உங்களை எல்லாம் சந்தித்து நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரிய சின்னத்திற்கு ஆனால் அன்னியூர் சிவா அவர்களுக்கு பேசி முடிச்சு வாங்கிக்கிறேன். மறைக்குது மறைக்குது இங்கே நடக்குது இங்கே நடக்குது. இந்த பிரச்சார நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மருத்துவரணி இணை செயலாளர் டாக்டர் லட்சுமணன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களே, அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, தளபதி முருகேசன் அவர்களே, அண்ணன் நல்லசிவம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ ஜி வெங்கடாச்சலம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்களே, திரு காரம்பாக்கம் கணபதி அவர்களே, சகோதரர் பிரபாகர் ராஜா அவர்களே, சென்னை மாநகராட்சியுடைய துணை மேயர் அண்ணன் திரு மகேஷ்குமார் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, அண்ணன் திரு பத்மநாபன் அவர்களே, சகோதரர் சிற்றரசு அவர்களே, அண்ணன் எஸ் கே அவர்களே, துணை மேயர் திரு தமிழழகன் அவர்களே, அண்ணன் திரு துரை சந்திரசேகர் அவர்களே, திரு முரசொலி அவர்களே, திரு டி கே டி நீலமேகம் அவர்களே, மேயர் திரு தன் ராமநாதன் அவர்களே, அண்ணன் திரு க அண்ணாதுரை அவர்களே, திரு அசோக்குமார் அவர்களே, திரு மதிவாணன் அவர்களே, திரு டி ஜே கோவிந்தராஜன் அவர்களே, அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்களே, அண்ணன் கௌதமன் அவர்களே, திரு கல்பட்டு வி ராஜா அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்களே, திரு கலாநிதி வீராசாமி அவர்களே, சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்களே, சகோதரி பத்மபிரியா அவர்களே, டாக்டர் தருண் அவர்களே, அண்ணன் எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்களே, ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு பிரகாஷ் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, இளைஞரணி துணை செயலாளர்கள் திரு ஜோயல் அவர்களே, திரு இன்பா ரகு, திரு இளையராஜா, திரு அப்துல் மாலிக், திரு பிரபு கஜேந்திரன், திரு ஜி பி ராஜா சீனிவாசன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் திரு ஜெயக்குமார், தினகரன், ஆதி ராஜேஷ், திருவாசகம், வழக்கறிஞர் பிரகாஷ், பனங்குடி குமார், திரு G K M Raja, Karthi, Lokesh, Mugilvendhan உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, காரணி தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு கல்பட்டு ராஜா உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் கிளை வார்டு கிளை கிளைக்கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே தேர்தல் பணியாற்ற வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, நம்முடைய கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ் பேரியக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இங்கு பெருமளவு வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியோர்களே, முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்கண்ணுடைய சிறப்பான வரவேற்பை அளித்த அத்தனை பேருக்கும் வேண்டி கேட்டுக்கொள்ள நான் வந்திருக்கின்றேன். ஆனால் இங்கு வந்து பார்த்த பிறகு உங்களுடைய எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் உணர்வையும் பார்க்கும்பொழுது ஏற்கனவே திரு அன்னியூர் சிவா அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்பதை உங்களுடைய எழுச்சியின் மூலம் காண முடிகிறது. நடக்க இருப்பது சட்டமன்ற இடைத்தேர்தல். அதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியும். சென்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணன் புகழேந்தி அவர்களை பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்தை காமிச்சீங்க. அவரும் மிகச்சிறப்பாக செயல்பட்டு வந்தார். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து இந்த சட்டமன்றத்துக்கு தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அதையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடம் வந்து பிரித்து விட்ட இந்த சூழ்நிலையில அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர நம்முடைய தலைவர் அவர்கள் திரு அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். இந்த நேரத்துல இந்த பகுதி மக்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல வேண்டும். வாக்கு கேட்கின்ற அதே நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் சென்ற நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு மாதங்களுக்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி பிரச்சாரம் மேற்கொண்டு மேற்கொண்டு நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒன்றிய பாஜகவும் அடிமை அதிமுகவும் தமிழ்நாட்டுக்குள்ளே விழக்கூடாது என்று இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. நான் அனைத்து சட்டமன்ற தலைவர்களுக்கும் சென்று அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். நம்முடைய இந்தியா வந்தோடனே ஆட்சி அமைச்ச உடனே குறைச்சார். அதுபோல தாய்மாருக்கு கோரிக்கை தலைவர் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடி பெற்றோர்கள் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தை பசியோட போயிருப்பானே சாப்பிட்டானான்னு அந்த ஞாபகத்துல இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி குழந்தைய மகிழ்ச்சியோடு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. ஏன்னா நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நல்ல தரமான உணவு கொடுக்கறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் பார்த்துப்பாருன்னு அறிமுகப்படுத்துற திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல தினமும் காலை பதினேழு லட்சம் குழந்தைங்க சாப்பிடுறாங்க. இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு தலைவர் அவர்கள் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த திட்டம் அவ்வளவு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வெற்றி வெற்றிகரமான ஒரு திட்டம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் தினமும் அறுபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அதையும் சென்ற செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள கொடுக்க ஆரம்பிச்சு அந்த திட்டத்தின் மூலம் விண்ணப்பிச்சவங்க அப்ளை பண்ணவங்க ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மகளிர். அதுல ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கடந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினோரு மாசம் பதினோராயிரம் ரூபாய் ஒரு ஒரு மகளிருக்கு கொடுத்திருக்கோம். இந்த விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் அறுபதாயிரம் மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இப்படிப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னா, அது மட்டுமல்ல இந்த விக்கிரவாண்டிக்கு செய்திருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில செய்யப்பட்டுள்ள சாதனைகள் சிலவற்றை மட்டும் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். நந்தன் கால்வாய் திட்டத்தின் பணிகள் எழுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு நிறைவடைந்துள்ளன. அன்னியூர் ஊராட்சியில ரூபாய் ஒன்றரை கோடியில தீயணைப்பு மீட்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை நோயாளிகளுக்கு புதிய காத்திருப்போர் கூடம் மற்றும் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. காலையில மருத்துவமனை, காவல் நிலையம் கலைஞர் ஆட்சியில் தான் அமைக்கப்பட்டது. மாம்பழப்பட்டு முதல் மல்லிகைப்பட்டு வரை, அகரம் சித்தாமூர் முதல் காணை குப்பம் வரை, காங்கையனூர் முதல் பள்ளியந்தூர் வரை உள்ள பகுதிகளில் உயர்மட்ட மேம்பாலங்கள் புதிதாக கட்டப்பட்டுள்ளன. வீடூரிலிருந்து குழாய் மூலமாக விக்கிரவாண்டி பேரூராட்சிக்கு குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி பேரூராட்சியில புதிய ஐந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி பேரூராட்சியில ஒன்றரை கிலோமீட்டருக்கு புதிய வடிகால் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய வீடூர் அணைக்கட்டு அமைக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி மக்கள் பயன்பெறும் வகையில புதிய உழவர் சந்தை அமைக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாள் கோரிக்கையான நல்லாப்பாளையம் ஊராட்சியில் மூங்கில்பட்டு ஓடை பாலம் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. விக்கிரவாண்டி பேரூராட்சி வெங்கடேஸ்வர நகரில் ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல வாக்குறுதிகள் ரூபாய் மூணு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் கெடார் ஊராட்சியில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளிகள் மற்றும் மாணவர் குடியிருப்புடைய கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும். வீசாலை ஊராட்சியில் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டடம் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும்.
விக்கிரவாண்டி ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் விரைவில் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும். பாதானூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும். முக்கியமாக சாத்தனூர் அணையின் உபரி நீர் நந்தன்கால வயலில் இயக்கப்பட்டு விக்கிரவாண்டி தொகுதி விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் பனமலைப்பேட்டை ஏரியில் சேர்க்கின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்கி வைப்பார்கள். இப்படி பல்வேறு வாக்குறுதிகள், பல்வேறு திட்டங்கள்லாம் நடைபெறணும்னா, நம்முடைய திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்படணும்னா வர்ற பத்தாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு நம்மளுடைய அன்னி அன்னியூர் சிவாராமோட பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல உதயசூரியன் சின்னம் இருக்கும். எப்படி பத்தாம் தேதி வாக்குப்பெட்டியில அன்னியூர் சிவாவுடைய பேர் முதல் இடத்துல இருக்கும், அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கையின் போது பதிமூணாம் தேதி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய விக்கிரவாண்டி தொகுதியில தொகுதி மக்களாகிய நீங்கள் வாக்களிச்சு இந்த பிரச்சாரத்தை அடுத்த இரண்டு நாட்கள் நீங்கள் ஒவ்வொரு நீங்க அத்தனை பேரும் வாக்களிக்க போறீங்க முடிவெடுத்துறீங்க. ஆஹ் நீங்க அத்தனை பேரும் இந்த பிரச்சாரத்தை அடுத்த இரண்டு நாட்களுக்கு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம்முடைய கழக அரசு அமைந்து இந்த மூன்று வருடங்கள்ல என்னென்ன சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் வெற்றியை மட்டுமே நம்முடைய தலைவருக்கு பரிசா கொடுத்திருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு தலைவர் மீது எதிர்பார்ப்பு, தலைவர் மீது நம்பிக்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தமிழக மக்களுக்கு கூடிய அந்த நம்பிக்கையை நாம் காப்பாற்ற வேண்டுமானால் வருகின்ற பத்தாம் தேதி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தேடித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அத்தனை சிறப்பான வரவேற்பு அளித்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு.